அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நூற்றி ஐம்பத்தி நாலாம் கட்டை செல்வபுரம் திருமுருகண்டியில் அமைந்திருக்கின்ற குழந்தை இயேசு ஆலயத்தினுடைய திருவிழா ஆரம்ப நிகழ்வானது கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கிளிநொச்சி பங்கு தந்தை அவர்களினால் இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. கொட்டு மலையிலும் நூற்றுக்கணக்கான மக்களினுடைய வருகையோடு இந்த குழந்தை இயேசுனுடைய கொடியேற்றம் நிகழ்வானது மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. இந்த காணொலியில் நீங்கள் கண்டு களிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உறவுகளே, எதிர்வருகின்ற பதினைந்தாம் தேதி பொங்கல் அன்று குழந்தை இயேசு திருநாளானது மிக சிறப்பான முறையிலே மக்களால் சிறப்பிக்க இருக்கின்றது. அதனுடைய தொடக்க விழாவினை இந்த கொடியேற்றத்துடன் நீங்கள் கண்டு களிக்கலாம். தொடர்ந்து நீங்கள் இந்த காணொலியோடு இணைந்திருங்கள். நன்றி உறவுகளே, நன்றி. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. v.thilaxs என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி உறவுகளே.
தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். இறைவன் நம்மை அழைக்கின்றாரே, விரைந்து வாருங்கள். புதிய உலகம் படைத்திடவே மகிழ்ந்து கூடுங்கள். இறைவன் நம்மை அழைக்கின்றாரே, விரைந்து வாரி வழங்கிடவே. இணைந்தே இணைந்தே சென்றிடுவோம். இறைவன் நம்மை அழைக்கின்றாரே, விரைந்து வாருங்கள். புதிய உலகம் படைத்திடவே மகிழ்ந்து கூடுங்கள். இறைவன் நம்மை அழைக்கின்றாரே, விரைந்து வாருங்கள். புதிய உலகம் படைத்திடவே மகிழ்ந்து கூடுங்கள்.
அழைக்கின்றாரே. அன்பு பணியினிலே இறைவனை சொல்லியே வேளை மனிதரிலே இயேசுவை காணவே உண்மை நீதி நேர்மை நிலைக்க பொய்மை ஜாதி வன்மை அழித்தவனை சொல்லியே வேளை மனிதரிலே இயேசுவை காணவே உண்மை நீதி நேர்மை நிலைக்க பொய்மை
கடவுளாயிருப்பேன். அவர்கள் என் மக்களாய்.
தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம எல்லோருமே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய இலங்கை நாட்டிலே பல்வேறு விதமான இடர்களோடு, ஆபத்துகளோடு, பயங்களோடு, பல்வேறு விதமான இயலாமைகளோடு மக்கள் வாழுகின்ற தருணத்திலே நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து நம்முடைய பாதுகாவலராக இருக்கின்ற